உப என்பதற்கும் இருக்கும் பல அர்த்தங்களில் இன்னொன்று கிட்ட, அருகில் என்பதாகும். உபநயனம் என்று பூணூல் கல்யாணத்தை சொல்வதற்கு அர்த்தம் அருகில் கொண்டு சேர்ப்பது. யாருக்கு அருகில் என்றால் குருவுக்கு அருகில். பூணூல் போட்டு பிள்ளையை அத்தியனத்துக்காக குருகுல வாசத்தில் விட்டுவிட வேண்டும் என்பதால் அப்படி பேர். உபநயனத்தில் ஒரு பையனுக்கு உபவீதத்தை பூணூலை போட்டு அவனுக்காக பொறுப்பெடுத்துக் கொள்ளும் குரு செய்வது உபதேசம். அந்த குருவையே பொதுவாக உபாத்தியாயர், உப அத்தியாயர் என்றுதான் சொல்கிறோம். ஒரு குரு தரக்கூடிய உபதேசத்தில் உச்சமாக முடிவது எது என்றால் உபனிஷத். இப்படி உயர்வு பொருந்திய எல்லாம் உபசம்பந்தம் உள்ளதாய் இருக்கிறது. உபனிஷத் என்னும்போது உப என்றால் பிரம்ம வித்யையை ஆசிரயித்து, அதாவது அதனை அடுத்து அணுகி சமீபித்து என்று ஆச்சாரியாள் கடோபனிஷத் பாஷ்யத்தை ஆரம்பிக்கும் போது சொல்லியிருக்கிறார். உபனிஷத் என்பதில் உபவுக்கு அப்புறம் வரும் நீ என்பதற்கு வித்யையில் நிச்சய நிஷ்டை கூடி என்று அர்த்தம். முடிவாக வரும் சத் என்பது அப்படி கூடுவதால் ஏற்படும் அஞ்ஞான அழிப்பை காட்டுவதாகவும் சொல்லியிருக்கிறார். சத் என்பது அழிப்பது என்று மட்டுமல்லாமல் ஒன்றை சென்று அடைவது என்றும் அர்த்தம் கொடுக்கும் என்று சொல்லி அப்படி பொருள் கொண்டால் வித்யையை ஆசிரயித்து நிஷ்டை கூடி பிரம்மத்தை சென்று அடைவதே உப நி ஷத் என்று சொல்லியிருக்கிறார். ஆக உப என்பது ஒன்றின் கிட்டேயே போயிருப்பதை காட்டும். குருவின் கிட்டே என்னும்போது ஒரு நெருக்கம், பிரியம், பிரேமை உண்டாகிவிடுகிறது. பல தினுசான மோட்சங்களில் கூட பகவானுக்கு சமீபத்தில் இருப்பதையே சாமிப்பிய மோட்சம் என்ற பெரிய ஆனந்த நிலையாக சொல்லியிருக்கிறது. உபதேசம் என்னும் போது குரு எதை செய்யச் சொல்கிறாரோ அதை சிஷ்யனே செய்யும்படி விட்டுவிடாமல் அவரும் கிட்டத்தில் பக்கத்தில் நின்று சகாயம் பண்ணி செய்விக்கிறார் என்று துணிக்கிறது. அன்பினால் சிஷ்யன் ஹிருதயத்தில் குரு கிட்டே இருந்து சொல்லிக் கொடுப்பது உபதேசம். அவர் ஒன்றை செய்யச் சொல்கிறார் என்றால் அந்த ஒன்று என்ன, அதுதான் முக்கியமான விஷயம். அதை சொல்லாமல் எதையோ சொல்லிக் கொண்டிருக்கிறேன். வாழும் வழிதான் அவர் சொல்லித் தருவது. வாழ்க்கை பாதையில் இன்ன டைரக்ஷனில் போ என்பதுதான் அவர் கொடுக்கும் டைரக்ஷன். உத்தம குரு கொடுக்கும் உபதேசம் இந்த லோகத்திற்கான அனித்தியமான வாழ்க்கை பாதையோடு முடிந்து விடாது. இதைக் கொண்டே நித்திய வாழ்க்கையான பிரம்மானுபவத்தில் சேர்வதில்தான் அவர் முடிப்பார். அதற்காக சிஷ்யன் செய்ய வேண்டியதை செய்யும் போது அவரும் ஸ்தூலமாகவோ சூக்ஷ்மமாகவோ கூடவே இருந்து அவனுக்கு பக்க பலம் கொடுத்து தாம் சொல்வதை உபதேசமாக்குவார்.
உபகாரம் என்கிற இடத்தில் உப என்பது அன்பையும் அக்கறையையும் தான் இஷ்டப்பட்டாவது இன்னொருவருக்கு நல்லது செய்யும் குணத்தையும் காட்டுகிறது. உபசாரம் என்கிற போது பக்தியையும் மரியாதை உணர்ச்சியையும் தெரிவிப்பதாக உப என்பது இருக்கிறது. குரு உபதேசம் செய்யும் போது சிஷ்யனிடம் அன்பையும் அக்கறையையும் காட்டி தன்னுடைய சிரமத்தை பார்க்காமல் அவனுக்கு எடுத்துச் சொல்லி விளக்கி உபகாரம் செய்கிறார். அதே சமயம் தாம் சொல்லிக் கொடுக்கும் வித்யையிடம் மரியாதையுடனும் பக்தியுடனும் இருந்து போதனையையே வித்யா தேவதைக்கு ஒரு உபசாரமாகவும் பண்ணுகிறார். நான் இப்போது பேசுவதை உபன்யாசம் என்கிறீர்கள். இதில் உப என்றால் என்ன? நியாசம் என்றால் என்ன? நியாசத்திற்கு அநேக அர்த்தங்கள் உண்டு. வைப்பது, பதித்து வைப்பது என்று ஒரு அர்த்தம். விட்டுவிடுவது என்று ஒரு அர்த்தம். சந்நியாசம் என்றால் நன்றாக விட்டுவிடுவது, துறவு பூணுவது. கொடுப்பது என்றும் இன்னொரு அர்த்தம். விஷயங்களை நன்றாக கொடுப்பது என்ற அர்த்தத்திலேயே உபன்யாசம் செய்கிறோம். வாய்ப்பேச்சால் கொடுப்பதை உபன்யாசம் என்று வடக்கத்திக்காரர்கள் சொல்வதில்லை. எழுத்திலே எழுதி கொடுப்பதையே அப்படி சொல்கிறார்கள். நாமோ எழுத்தில் இருக்கும் வியாசத்தை, கட்டுரையை அப்படி சொல்லாமல் வாய்ப்பேச்சையே உபன்யாசம் என்கிறோம். எதுவானாலும் சரி, நியாசத்திற்கு கீழ் ஸ்தானமாக உபன்யாசம் இல்லை. சாதாரணமாக கொடுக்கும் நியாசத்தை இன்னொரு உயர்ந்த முறையில் செய்வதே உபன்யாசம். அதாவது அதைவிட இது மேல் ஸ்தானம். உபதேசம் என்பதும் இவ்வாறே. இப்படி செய் என்று கட்டளையிட்டு வழிகாட்டுவதை உயர்ந்த முறையில் செய்வது என்று சொல்லலாம். இப்படி உபதேசம் பண்ணுபவரை உபதேசகர் என்று சொல்கிறோம். உபன்யாசம் செய்பவர் உபன்யாசகர் என்பது போல உபதேசம் செய்பவர் உபதேசகர். இரு பொருளிலும் தேசிகர். அந்த உபதேசகரைத்தான் தேசிகர் என்றும் சொல்வது. குரு என்றும் ஆச்சாரியர் என்றும் சொல்லப்படுகிறவருக்கு இப்படியும் ஒரு பெயர். அவர் வழி சொல்லிக் கொடுத்து கட்டளையிடுவதற்கு தேசம் என்ற பெயரை தராமல் உப சேர்த்தே சொன்னாலும் அவரை குறிப்பிடும் போதோ உபதேசகர் என்பது போலவே உப போடாமல் தேசகர் என்றும் வார்த்தை உண்டு. ஆனால் அதைவிட பிரபலமான பேர் தேசிகர் என்பதே. இடத்தை வைத்து ஏற்பட்ட தேசம், நாடு விஷயமாகவும் தேசிகர் என்ற வார்த்தை உண்டு. அப்போது தேசிகர் என்பதற்கு ஸ்வதேசி, ஒரு தேசத்தை தமது பிறப்பிடமாக கொண்டவர், நேட்டிவ் என்று அர்த்தம். ஒரு தேசத்தின் நானா இடங்களையும் அறிந்திருந்து வழி சொல்லக்கூடிய கைடுக்கும் தேசிகர் என்று பெயர் உண்டு. ஆனாலும் ஆத்ம வாழ்க்கைக்கு கைடாக உள்ள உபதேசகரான குருவையே முக்கியமாக அந்த வார்த்தையால் குறிப்பிடுகிறோம். திச் என்ற வினைச்சொல்லின் அடிப்படையில் கற்றுக் கொடுத்து கட்டளை பண்ணுவதால் தேசிகராக இருப்பவர் வாழ்க்கை பயணத்தில் எந்த திசையில் எந்த வழியில் போக வேண்டும் என்றும் கைடு பண்ணுவதால் திச்சை பெயர் சொல்லாக கொண்டு உண்டான தேசிகராகவும் இருக்கிறார்.
கூடவே வந்து வழிகாட்டும் கைடு என்பதால் உப சேர்க்காமல் தேசிகர் என்றே சொன்னாலும் கூட கிடைக்கவே இருப்பவர் என்று ஆகிவிடுகிறது. மரியாதை ஸ்தானத்தால் நாம் மேலே பட்டுவிடாமல் விலகி நிற்க வேண்டியவர். ஆனாலும் பிரியத்தினால் கிட்டக்கவே இருக்கிறார். ஒட்டுறவை காட்டும் பதம். குரு, ஆச்சாரியர், தேசிகர் என்று மூன்று வார்த்தை இருப்பதில் குரு என்றால் பெரியவர் என்று ஒரு அர்த்தமும், இருட்டை அஞ்ஞான இருட்டை போக்குகிறவர் என்ற ஒரு அர்த்தமும் இருக்கின்றன. ஆச்சாரியர் என்றால் ஆச்சாரம் என்பதாக ஒரு சம்பிரதாயத்தில் தொடர் வழக்கில் வந்துள்ள உயர்ந்த வழிகளை தானும் பின்பற்றி சிஷ்யனையும் பின்பற்ற வைக்கிறவர் என்ற அர்த்தம். இந்த இரண்டிலுமே அவர் செய்கிற முக்கியமான காரியமான உபதேசம் என்பதை காட்ட ஒன்றும் இல்லை. தேசிகர் என்ற வார்த்தைதான் அதை காட்டுவதாக இருக்கிறது. பெரியவர் அஞ்ஞான இருட்டை போக்குகிறார், உசந்த வழிகளை பின்பற்றுகிறார் என்பதெல்லாமே சின்னவர்களாக இருக்கிற சிஷ்யர்களிடம் இருந்து அவர்களை ரொம்பவும் வேறுபடுத்தி எட்ட நிறுத்தி விடுகின்றன. ஒரு தேசத்தில் கைடு என்பவன் கூட கூட வந்து எந்த இடத்தில் என்ன அழகு இருக்கிறது என்று காட்டுவது போல என்ன ஆபத்து இருக்கிறது என்றும் சொல்லி நல்ல வழியாக அழைத்துப் போவது போல தேசிகர் என்னும் போதுதான் நம்மோடு ஒட்டியிருந்து கூடவே வழிகாட்டியாக வந்து நாம் இகலோக ஆபத்தில் மாட்டிக்கொள்ளாமல் ரட்சித்து ஆத்மலோகத்தில் உள்ள அழகுகளை அனுபவிக்கும்படியாக உபதேசம் பண்ணுகிறவரின் பிரேம பாந்தவியத்தை தெரிந்து கொள்ள முடிகிறது. அன்னை தந்தைக்கும் மேல் ஆசானே. அவர் பண்ணும் உபகாரம் யாரும் பண்ண முடியாது. கடைத்தேற வேண்டுமானால் அம்மா நமக்கு சரணமாக மாட்டாள். அதாவது அம்மாவிடம் அடைக்கலம் புகுந்தால் அவளால் நம்மை மாயைக்கு அந்தண்டை தூக்கி போட முடியாது. நம்மிடம் எவ்வளவோ பிரியம் காட்டி நமக்காக எத்தனையோ தியாகங்களெல்லாம் செய்கிறவள்தான் அவள் என்றாலும் கூட அவளும் மாயைச் சேற்றில் இருப்பவள் ஆகையால் அதில் இருந்து நம்மை அவளால் தூக்கி போட முடியாது. தூக்கினால் பளு கூடுவதில் இரண்டு பேரும் இன்னும் நன்றாக புதைவதாகத்தான் ஆகும். அதே மாதிரிதான் அப்பாவும் சரணமாக மாட்டார். கூட பிறந்தவர்கள் மற்ற பந்துமித்ராள் எவரும் சரணமாக மாட்டார்கள். குருபாதம்தான் சரணம் என்று ஆச்சாரியாள் நெஞ்சை தொடுவது போல சொல்கிறார். சரணம் ந பவதி ஜனனி ந பிதா ந சோதராச்சான்யே சரணம் தேசிக சரணம். சரணம் தேசிக சரணம். சரணம் என்றால் அடைக்கலம், சரணம் என்றால் பாதம். அடைக்கலம் குரு பாதமே என்பதை சரணம் தேசிக சரணம் என்று சொல்லியிருக்கிறார். ஆச்சாரியால் இங்கே தேசிக என்ற வார்த்தையை குருவுக்கு போட்டிருப்பதை கவனிக்க வேண்டும். அவர் இப்படி சொல்லியிருப்பதைத்தான் அவரையே தோடகாச்சாரியால் ஸ்தோத்திரம் செய்தபோது பவசங்கர தேசிகமே சரணம் என்று திருப்பியிருக்கிறார்.
தாயார் தகப்பனார்கள் இகலோகத்தில் ஜன்மாவை கொடுத்து இந்த லோகத்தில் நன்றாக வாழ பண்ணி இந்த லோகத்துக்கான சொத்தை கொடுப்பவர்கள். ஆனால் இதெல்லாம் நிலையில்லாதவை. நிலையான சொத்தை, என்றும் அழியாத பிரம்ம அனுபவத்தை தருபவர் குருதான். சொந்த பிள்ளையாட்டமோ நினைச்சு ஆத்ம வித்தையை உனக்கு கொடுத்திருக்கேன்பா. ஸ்வசுதவத் அசக்ருத் துவாம் பாவயித்வா, சொந்த புத்திரனாக பாவித்து திரும்ப திரும்ப உபதேசித்து இருக்கிறேன் என்று குரு சிஷ்யனிடம் உபதேச வடிவில் சொல்வதாக ரொம்பவும் டச்சிங்காக விவேக சூடாமணியில் ஆச்சாரியால் சொல்லியிருக்கிறார். இந்த ஸ்லோகத்திற்கு ஒரு பாட பேதம் இருக்கிறது. அதன்படி தததுலம் அசக்ருத்வம் பாவயேதம் என்று இருக்கிறது. அதாவது சிஷ்யனிடம் குரு ஈடிணையில்லாத இந்த உபதேசத்தை நீ திரும்ப திரும்ப பாவனை பண்ணிக்கொண்டு என்று சொல்வதாய் அர்த்தமாகும். எனக்கென்னவோ அதைவிட குரு தாமே சிஷ்யனுக்கு தாயும் தந்தையுமாகி அலுக்காமல் சலிக்காமல் அவனுடைய உள்ளத்தில் நன்றாக பதியும் வரை திரும்ப திரும்ப உபதேசம் செய்வதாக சொல்லிக் கொள்ளும் பாடம்தான் ஸ்லாக்கியமாக தோன்றுகிறது. திரும்ப திரும்ப என்பதைத்தான் அசக்கிருத் என்று சொல்லியிருக்கிறது. ஆச்சாரிய தர்மம். சிஷ்யனுக்கு புரிகிற மட்டும் திரும்ப திரும்ப உபதேசிக்க வேண்டியது ஆச்சாரிய தர்மம் என்று ஆச்சாரியால் அபிப்பிராயப்பட்டிருப்பதை கீதா பாஷ்ய முடிவிலேயும் தெரிவித்திருக்கிறார். கீதை உபதேசம் முடிந்த பிற்பாடு பகவான் அர்ஜுனனிடம், நான் சொன்னதையெல்லாம் மனசு குவிந்து சரியாக கேட்டுக்கொண்டாயா என்று விசாரிக்கிறார். ஏன் அப்படி கேட்டார் என்று ஆச்சாரியால் பாஷ்யம் பண்ணும் இடத்தில் தாம் சொன்னதை சிஷ்யன் பிடித்து கொண்டானா இல்லையா என்று தெரிந்து கொள்வதற்காகவே பகவான் இப்படி கேட்பது. அப்படி இவன் பிடித்து கொள்ளவில்லையானால் நாம் மறுபடி வேற ஏதாவது உபாயம் பண்ணியாவது பிடித்து கொள்ள பண்ணணும் என்ற அபிப்பிராயத்தில் தான் கேட்கிறார் என்று சொல்லி, அதற்கு மேலும் சிஷ்யன் உபதேச லட்சியத்தை புரிந்து கொண்ட கிருத்தனாக ஆவதற்கு பல விதங்களில் முயற்சி பண்ண வேண்டியது ஆச்சாரிய தர்மம் என்று சொல்லியிருக்கிறார். ஆச்சாரியாள் ஹிருதயத்தை அனுசரித்தே அவருடைய பாஷ்யங்களுக்கு டீகை என்னும் விளக்க உரை எழுதிய ஆனந்தகிரி இவர் இங்கே புத்தி மந்தத்தினால் உபதேசத்தை சரியாக பிடித்துக் கொள்ள முடியாத சிஷ்யனையும் ஆச்சாரியன் அலட்சியம் பண்ணிவிடாமல் விஷயத்தை நன்றாக எடுத்துச் சொல்லணும் என்பதே தாத்பரியம் என்று காட்டியிருக்கிறார். தாயார் எப்படி சாப்பாடு இறங்காத குழந்தைக்கு விளையாட்டு விளையாட்டு காட்டி எப்படியாவது உள்ளே ஆகாரத்தை போட்டு விடுகிறாளோ, அப்படி உபதேசம் இறங்காத சிஷ்யனுக்கும் குருவானவர் எப்பாடுபட்டாவது உள்ளே இறக்குகிறார் என்றால் அவருடைய அபார கருணை தெரிகிறது. அம்மா போடும் சாப்பாடு அந்த வேளைக்குத்தான் பிரயோஜனமாவது. அடுத்த வேளை மறுபடி பசி வந்து விடுகிறது, பலம் குறைகிறது. குரு செய்யும் உபதேசமோ அமிர்தமாக சாஸ்வதமாக ஆத்ம புஷ்டியை கொடுத்து விடுகிறது. அம்மாவின் சாப்பாட்டை விட சாஸ்வதமானது, அப்பாவின் சொத்தை விட சாஸ்வதமானது குரு கொடுக்கும் உபதேசம்.
அன்னை தந்தையர் பெருமை. இப்படி சொல்வதானால் அம்மா அப்பா உபயோகமில்லை என்று தள்ளிவிடக்கூடாது. முதலில் அவர்களைச் சொல்லி தேவோ பவ என்ற அப்புறம்தான் வேதம் ஆச்சாரிய தேவோ பவ என்று சொல்கிறது. இன்னொன்று கூட அம்மா அப்பாவும் முதலில் ஒவ்வொரு விதத்தில் குருமார்களாக இருப்பதுதான் உபநயனத்தின் போது குரு என்றே சொல்லப்படுபவரின் பிள்ளையை ஒப்படைக்கிறார்கள். அதை பற்றி கொஞ்சம் சொல்ல வேண்டும். ஆச்சாரியவான் என்று ஒரு வார்த்தை உண்டு. நல் ஆசிரியனை உடைய சசிஷ்யன் என்று அதற்கு அர்த்தம். ஆச்சாரியவான் புருஷோ வேத என்று சாந்தோக்கியத்தில் இருக்கிறது. நல்ல ஆசானை உடையதாய் உள்ள மனிதனே ஞானம் அடைகிறான் என்று அர்த்தம். ஆச்சாரியவான் என்ற இந்த வார்த்தைக்கு முன்னாடி மாத்ருமான் பித்ருமான் என்ற இரண்டு வார்த்தையையும் போட்டு பிரகதாரண்யத்தில் மந்திரங்கள் இருக்கின்றன. யாக்ஞவல்கிய மகரிஷியிடம் ஜனகர் தமக்கு பல குருமார்கள் செய்த உபதேசங்களை ஒவ்வொன்றாக சொல்லிக் கொண்டு போகிறார். அப்போது அந்த ஒவ்வொரு குருவும் உபதேசித்தது சரிதான் என்று யாக்ஞவல்கர் அப்ரூவ் பண்ணும்போது அந்த ஒவ்வொருத்தரை பற்றியும் மாத்ருமானாகவும் பித்ருமானாகவும் ஆச்சாரியவானாகவும் இருக்கப்பட்ட ஒருவர் எப்படி உபதேசிக்க வேண்டுமோ அப்படி இவர் உபதேசித்து இருக்கிறார் என்று பாராட்டி சொல்வதாக அந்த உபனிஷத்தில் இருக்கிறது. இதற்கு ஆச்சாரியால் ஒரு தாயாரால் சரியானபடி புத்திமதி கற்பிக்கப்படுபவனே மாத்ருமான் என்றும், அப்படி குழந்தையாயிருக்கும் போது தாயார் செய்த பிறகு கொஞ்சம் விவரம் தெரிகிற சமயத்தில் தகப்பனாரால் அதே போல் நல்ல வழியில் செலுத்தப்படுபவன் பித்ருமான் என்றும், அதற்கு பிறகு உபநயனத்தில் இருந்து குருகுலவாசம் முடியும் வரை ஆச்சாரியாரால் நல்ல வழி கற்பிக்கப்படுபவனே ஆச்சாரியவான் என்றும் பாஷ்யம் செய்திருக்கிறார். இப்படி மூன்று காரண பூதர்களால் பரிசுத்தி செய்யப்பட்ட சுத்தி திரேய ஹேது சம்யுக்தந்தான்.